திருக்குறள் அடையெடுத்த கருவியாகு பெயர். பதினொன்று கீழ்க்கணக்கு நூல்களுள் அதிக அறக்கருத்துக்களை கூறும் நூல். இதனுடைய பாவகை குறள் வெண்பா. அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியும் நூல். தமிழ் மாதின் இனிய உயர்நிலை. பழகுதமிழ் சொல்லருமை நாலிரண்டில். திருக்குறளின் சிறப்பை எடுத்துக் கூறும் நூல் திருவள்ளுவ மாலை. பாடல்கள் ஐம்பத்தி ஐந்து, பாடியவர்கள் ஐம்பத்தி மூணு பேர். இயற்கை வாழ்வில்லம் திருக்குறள். ரஷ்யாவின் அணுதுளைக்காத கிரெம்ளின் மாளிகையில் வைக்கப்பட்டுள்ளது திருக்குறள். இங்கிலாந்து அருங்காட்சியகத்தில் விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ளது. திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர் மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம், ஆயிரத்தி எண்ணூற்றி பனிரெண்டு, இடம் தஞ்சை. உழவு தொழிலை பற்றி கூறும் நூல் திருக்குறள். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார். திருக்குறளின் பெருமையை உணர்த்தும் மற்ற நூல்கள் திருவள்ளுவ மாலை, சிவசிவ வெண்பா, தினகர வெண்பா, வடமலை வெண்பா, சோமேசர் முதுமொழி வெண்பா, குமரேச வெண்பா. திருக்குறளின் வேறு பெயர்கள் செந்நாப்போதார், நாயனார், பொய்யில் புலவர், முதற்பாவலர், நான்முகனார், வான்புகழ் வள்ளுவர், வள்ளுவ நாயனார், உலகப் புலவர். ஜி யு போப் கூறுகிறார் மாதானுபங்கி, பெருநாவலர், தேவர், தெய்வப் புலவர். திருவள்ளுவர் கணினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு September D C M data products Thiruvalluvar பெயரில் கணினி உருவாக்கப்பட்டது. திருக்குறளின் சிறப்பு பெயர்கள் பொதுமறை, தெய்வ நூல், திருவள்ளுவம், நீதி நூல், வாழ்வியல் நூல், பொருளுரை, தமிழ் வேதம், முதுமொழி, முப்பால், திருவள்ளுவ பயன், தமிழ்மறை, வாயுறை வாழ்த்து, உத்திர வேதம், பொய்யாமொழி, உலகப் பொதுமறை. திரு என்னும் அடைமொழி பெற்ற நூல் திருக்குறள். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி பனிரெண்டு. மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம், தஞ்சை. திருக்குறளில் இரண்டு முறை வரும் அதிகாரம் குறிப்பறிதல். திருக்குறளை முதன் முதலில் அச்சிட்டவர் ஞானப்பிரகாசம். கோடி எனும் சொல் திருக்குறளில் ஏழு இடங்களில் வரும். திருக்குறளை ஆங்கிலத்தில் முதன் முதலாக மொழிபெயர்த்தவர் ஜி யு போப். திருக்குறள் இரண்டு அடிகளையும் ஏழு சீர்களையும் உடையது. உடைமை என்னும் சொல் பத்து அதிகாரங்களில் வரும். நூற்றி ஏழு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் கே எச் பாலசுப்பிரமணியன். சீன மொழியில் மொழிபெயர்த்தது யூசி. அதற்காக அவர் எழுபத்தி ஏழு புள்ளி நாலு லட்சம் பரிசுத்தொகை பெற்றார். லத்தீனில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். அறம் பொருள் மட்டும். இந்தியில் மொழிபெயர்த்தவர் பி டி ஜெயின். வடமொழியில் மொழிபெயர்த்தவர் அப்பா தீட்சிதர். திருக்குறளுக்கு முதலாவதாக உரை எழுதியவர் மணக்குடவர். திருக்குறள் உரைகளுள்ளே சிறந்த உரை பரிமேலழகர் உரை. இந்த பரிமேலழகர் உரையுடன் திருக்குறளை முதலில் பதிப்பித்தவர் இராமானுஜ கவிராயர், ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதாம் ஆண்டு. நூலின் அமைப்பு அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். அறத்துப்பால் பாயிரவியல், இல்லறவியல், துயர துறவறவியல், ஊழியல், முப்பத்தெட்டு அதிகாரங்கள். பொருட்பால் அரசியல், அமைச்சியல், ஒழிபியல். இன்பத்துப்பால் களவியல், கற்பியல். தமிழக அரசின் தொண்டு. ஒவ்வொரு ஆண்டும் தைத்திங்கள் இரண்டாம் நாள், இரண்டாம் நாள் நாளை கூட்டினால் நாள் வந்து ரெண்டு எழுத்துக்கள். ஸோ திருவள்ளுவர் தினம் தைத்திங்கள் ரெண்டு. ஒவ்வொரு ஆண்டும் தைத்திங்கள் ஒன்று திருவள்ளுவர் ஆண்டு. திருவள்ளுவர் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று முதல் தமிழ் இலக்கியத்துறையில் சிறப்பு பெற்ற நபர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடும் முறை தற்போதைய ஆண்டு அல்லது வினாவில் கொடுக்கப்பட்ட ஆண்டு ப்ளஸ் முப்பத்தி ஒன்று கூட்டினால் வருவது திருவள்ளுவர் ஆண்டு.
வள்ளுவர் கோட்டம், சென்னை. வள்ளுவர் புகழை உலகறியச் செய்யும் வகையில் கோடம்பாக்கத்தில் வள்ளுவர் கோட்டம் எனும் கலைக்கூடம் அமைக்கப்பட்டுள்ளது. கட்டுமானப் பணி நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, மூன்று ஆண்டுகள். தமிழகம் திருக்குறளுக்கும் திருவள்ளுவருக்கும் செய்த சிறப்பு. திருவாரூர் தேர் வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டு யானைகள் தேரை இழுத்துச் செல்வது போல் அமைக்கப்பட்டிருக்கும். இதனுடைய நீள அகலம் இருபத்தி ஐந்துக்கு இருபத்தி ஐந்து அடி, உயரம் நூற்றி இருபத்தி எட்டு அடி. எட்டு சக்கரங்கள் இருக்கும். கடைக்கோடி சக்கரங்கள் நான்கு பெரியது, நடுச்சக்கரங்கள் நான்கு சிறியது. தேரின் மையத்தில் திருவள்ளுவர் சிலை கவினுற அமைக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறட்பாக்களும் வள்ளுவ கோட்டத்தில் செதுக்கப்பட்டுள்ளன. அறத்துப்பால் கருப்பு நிற பளிங்கு கற்களிலும், பொருட்பால் வெள்ளை நிற கற்களிலும், இன்பத்துப்பால் செந்நிற கற்களிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. திருக்குறளை விளக்கும் ஓவியங்களும் வரையப்பட்டுள்ளன. திருவள்ளுவர் சிலை இந்தியாவின் தெற்கு எல்லையாகிய கன்னியாகுமரி. அங்கு தமிழக அரசால் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டுள்ளது. கடல் நீர் மட்டத்திலிருந்து முப்பது அடி கடல் நீர் மட்டத்திலிருந்து முப்பது அடி உயர பாறை மீது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பணி தொடங்கப்பட்டு இரண்டாயிரமாம் ஆண்டு பொதுமக்கள் பார்வைக்காக திறந்து வைக்கப்பட்டது. சிலைகளின் உயரம் நூற்றி முப்பத்தி மூணு அடி, பீடம் முப்பத்தெட்டு அடி அறத்துப்பால் வடிவிலும், சிலை தொண்ணூற்றி ஐந்து அடி பொருட்பால் இன்பத்துப்பாலை குறிப்பிட குறிப்பிடும் வகையில் பீடத்தின் உட்புறத்தில் நூற்றி முப்பத்தி மூணு குறட்பாக்கள் தமிழ், ஆங்கிலம் ஆகியவற்றில் செதுக்கப்பட்டுள்ளன. திருவள்ளுவர் சிலை அமைக்க மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூணு கற்கள் பயன்படுத்தப்பட்டன. மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒரு கருங்கற்கள் பயன்படுத்தப்பட்டன. திருவள்ளுவர் சிலை மொத்தம் ஏழாயிரம் டன் எடை கொண்டது. திருக்குறளின் புகழுரைகள். பாரதிதாசன் வள்ளுவனை பெற்றதே பெற்றதனால் பெற்றதே புகழ் வையகமே இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே வையகமே ஏ இந்நிலத்தே ஏ. இது பாரதிதாசன் புகழுரைகள். பாரதியார் வள்ளுவனை தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு யாமறிந்த புலவரிலே தமிழை கம்பனைப் போல் வள்ளுவனைப் போல் யாருமில்லை. பாரதியார். பழமொழி. ஆளும் வேலும் சொல்லுக்குறுதி பல்லுக்குறுதி நாலும் நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி பழகுதமிழ் சொல்லருமை நாலிரண்டில். ஔவையார் அணுவைத் துளைத்து ஏழ்கடலைப் புகட்டி குறுகத் தரித்த குறள். தேவர் குறளும் திருநான்மறை முடிவும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகம் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகம் என்றுணர் நல்வழி. இடைக்காடனார் கடுகை துளைத்து ஏழ்கடலைப் புகட்டி குறுகத் தரித்த குறள். மதுரை தமிழ்நாகனார் எல்லா பொருளும் இதன்பால் உள. கி. பெ. ஆ. விஸ்வநாதம் திருவள்ளுவர் ஒருவன் தோன்றிராவிட்டால் தமிழன் என்றொரு இனம் உள்ளதாக உலகத்துக்குத் தெரிந்திருக்கிறாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதோட பிடிஎஃப் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணால் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.